உபத்திரவ காலத்துக்கு முன்னமே சபை உபத்திரவப்படுத்தப்படுவது ஏன்? அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை மனிதனுடைய கைகளிலும் நெற்றியிலும் பொருத்தப்படுவது உண்மைதான். ஆனால் உண்மையான அறுநூற்றி அறுபத்தாறு என்பது எது? ரோமில் உள்ள வாட்டிகனுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் தொடர்பு உள்ளதா? உண்மை என்ன? பூமியின் உள்வட்டம், இன்னர் கோர் என்று சொல்லப்படுகிற பூமியின் உள்ளிருக்கும் நெருப்பு பந்து திசை மாறி சுற்றத் தொடங்குகிறதா? அதனால் பூமிக்கு ஏதும் ஆபத்து வருமா? வாருங்கள், வந்து பாருங்கள் திரைப்பட காட்சிகளாக. ஜூலை மாதம் எட்டாம் தேதி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை. இடம் எழில் மகால், இபி அலுவலகம் எதிரில், State Bank Colony, main road, Kailash Mahal அருகில், தூத்துக்குடி. கூட்டம் முடிவில் அன்பின் விருந்து உண்டு. யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
மேலும் விவரங்களுக்கு ரெவரண்ட் டாக்டர் ஜி ஜான் அவர்கள் மற்றும் லயன் டாக்டர் டி கிங்ஸ்டன் அவர்கள்.